பாஜகவை கழட்டிவிட்ட அண்ணாமலை. திமுகவிற்கு சாதகமாக அமைந்த பெரும் வாய்ப்பு. என்னையா நாடகம் மாறுறாரு அண்ணாமலை? முதல்ல டீச்சர் ஏடிஎம்கே கூட்டணியோடு இருந்தாக்கா நான் அந்த கட்சியிலேயே இருக்க மாட்டேனாரு. ஏடிஎம்கே கூட்டணியோட நயினார் தலைமையில முடிஞ்சுது. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான களம் சூடு பிடித்துள்ள நிலையில தேசிய ஜனநாயக கூட்டணியில் அரங்கேறி வரும் அதிரடி மாற்றங்கள் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பி வருவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். அடுத்தடுத்த முக்கிய தலைவர்கள் தேர்தலில் போட்டியில்லை என்று விலகி வருகின்றனர். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தேர்தல் பொறுப்பாளர் பொறுப்பில் இருந்து திடீர் விலகல். டிடிவி தினகரன் போட்டியிடப் போவதில்லை என அறிவிப்பு வெளியிட்டு என்டிஏ கூட்டணியினுடைய சாசிப்பத்தன்மை குறித்து கேள்விக்குறியாக உள்ளதாக அரசியல் நிபுணர்கள் விமர்சிக்கிறார்கள். என்னதான் நடக்குது நாட்டில்? ஒண்ணும் புரியல. இன்னும் அரண்டு போயிருக்கிறாங்க டிஎம்கே கூட்டணியை பார்த்து. பிஜேபி நம்ம சொன்னார் பாத்தியா, டபுள் இன்ஜின் டப்பா இன்ஜின், அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால்தான் எல்லாம் பிச்சுக்கிறானுங்க. நாலு ஒரு மேனி பொழுது எல்லாம் பிச்சுக்கிறானுங்க, பிச்சுக்கிட்டே இருக்கானுங்க. பம்பர மாதிரி தேர்தல் களம் சூடு பிடிச்சிருச்சு. இன்னைக்கு மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டினா கட்சி அலுவலகத்துல ஒரு பெரிய கும்பல் அவரை வரவேற்கிறதுக்கு. அவர் அந்த கூட்டத்திலேயே சிரிச்சுக்கிட்டே ஆ ஆ ஆ ஆ ஆசீர்வாதம் கொடுத்து வந்தாரு. உள்ள என்ன பேசுறீங்க, தேர்தல் களம் எப்படி இருக்குது, கூட்டணி எப்படி அமைக்கலாம் இப்படின்னு பேச போறாங்கன்னு தகவல். உள்ள என்ன நடக்குதுன்னு யாருக்கு தெரியும்? அது எப்படினாலும் வெளியே வந்துடும் உள்ள என்ன நடக்குதுன்றது. அண்ணாமலை ஒரு பக்கம் வெளியே வந்துட்டார். டிடிவி நான் எம்எல்ஏல போட்டியிட போறதில்லைன்றாரு. கடைசியில போற போக்குல எடப்பாடி நான் கூட நிக்கலன்னு சொன்னாலும் சொல்லுவார்.
அந்த மாதிரி காலகட்டம் வரும். ஓபிஎஸ்னால அப்படிங்குது கேட்டா மௌன விரதம். அதை சொல்றதுக்கு வாய் இருக்கு, ஆனா பத்திரிகையாளருக்கு பதில் சொல்றதுக்கு மௌன விரதம். சிரிச்சுக்கிட்டே போறாரு. அம்மா சசிகலா நான் தனியா தான் நிற்போம். சீன் போட்டுக்கிறாங்க. இலை செல்லரிச்சு போய் பூச்சி அரிச்சு அரிச்சு இலை போய்கிட்டே இருக்கு. பத்தாவதுக்கு பாஜக வந்து மருந்து அடிச்சாங்க, அது இன்னும் செத்து போகுது. கூட்டணி சேர்ந்ததுனால இன்னும் செத்து போகுது. அரசியல் களம் பகிரங்கமா பரபரப்பா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நாலு அஞ்சுல அஞ்சாறா நாலு அஞ்சுலயோ மத்திய தலைமை தேர்தல் அதிகாரிலாம் வராங்க, செயலாளர்லாம், மோடி மோடி பாட்டர்லாம் வராங்க. அவங்க என்ன அறிவிக்க போறாங்க, என்ன மீட்டிங் போடுறாங்க, எது போட்டாலும் தமிழகத்தில் பம்பாட் பண்ண முடியாது. அவங்க பம்பாட் வேலைலாம் ஒன்றும் பண்ண முடியாது, நோண்டி எடுத்துருவாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இன்றைய தகவல் இது.